அபூதாவுதுல நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ். ஹுதைஃபா ரலியல்லாஹு கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் வழங்கிய இந்த நன்மைக்கு பின்னர் தீமை உண்டா என்று கேட்க ஆம் அப்படிங்கிறாங்க. ஆமாம், தீமை இருக்குங்கிறேன். அதில் தப்பிக்க என்ன வழி? இதில் கூடுதலாக இருந்துச்சுங்க, இந்த உம்மத்து வந்து தப்பிச்சிருக்கும். இன்னொரு ஹதீஸ் கூட இருக்குது, இந்த கிலாஃபத்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் மிஷ்காத்தில் வருது. அதில் ரசூலா சொல்கிறாங்க முப்பது வருடம் அல்லது எழுபது வருடம்ங்கிறாங்க. ஒரு குழப்பம் தலை தூக்கும். அந்த அது என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, இவங்க அப்பயே ஒழிச்சு கட்டினீங்கன்னா எழுபது வருஷம் இருக்கும், இல்லைன்னா முப்பது வருஷம் தான் அப்படிங்கிறேன். ஒரு ஃபித்னா வரும்ட்டு. இந்த வால் எடுத்திருந்தாங்கன்னா கரெக்டாக ச அலி ரலியல்லாஹு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எழுபது வருஷம். ஏன்னா அதுக்கு மேலே அது அல்லாஹ் நிலைக்க விட மாட்டான். ஏன்னா மோஜிசா அது. எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் பத்து வருஷத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படுத்தினது வந்து மோஜிசா, அது அற்புதம். அது அதில் வந்து சில அடித்தோன்னா அது மூடிடுவோம். அப்போ ரசூல்லாவுடைய ஆட்சி வந்து ஏன் நிலைக்கல அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா அது அற்புதம். அது அந்த அற்புதம் வந்து கொஞ்ச நாள் தான் டெம்பரவரியாக இருக்கும், அதுக்கப்புறம் அல்லாஹ் அதை ரிமூவ் பண்ணிடுவான். அதனால் முப்பது வருஷம் அதிகபட்சமாக அது போச்சுன்னா எழுபது வருஷம். கேட்குறாங்க வாள் அப்படிங்கிறேன், எது தப்பிக்கிறதுக்கு. அப்போ சொல்கிறேன் வாள் ஏந்துவது பயனளிக்குமா? ஹுதைஃபர் லியான்ட்ட கேட்குறேன். ஹுதைஃபர் லியான் கரெக்டாக சிஃபினுக்கு முன்னாடி மவுத்து தெரியுமில்ல, முன்னாடியே மவுத்து. அப்போ சா தாபின்னு கேட்குறாரு, வாள் ஏந்துனா யூஸ் ஆகுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறேன். அப்போ இதுலேருந்து புரிஞ்சுங்க, ரசூலான்னு சொல்கிறாங்களே, காஃபிர்கள் இடத்துல நான் வந்து வாள் ஏந்தினேன், நீ வந்து முஸ்லீம்கள் இடத்துல வாள் ஏந்தக்கூடிய அந்த பாக்கியம் வந்து உனக்கு கிடைக்கும் அலி அலி சொல்கிறாங்களே. ஸோ அதெல்லாமே ஃபிட் ஆயிரும். ஸோ அந்த ஒரே ஆர்குமெண்ட் வச்ச ரெண்டு கூட்டத்தில் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதனால் இது ஒன்று புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பிறகு என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டேன். சரி, அந்த வாள் சம்பவத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒப்பந்தம் நடக்குங்கிறாங்க. அது ஹசன் ரலியல்லாஹுடைய ஒப்பந்தம், அதில் மோசடி ஒளிந்திருக்கும் என்று சொல்கிறாங்க. ஒப்பந்தம் பண்ணுவாங்க, அந்த ஒப்பந்தத்துக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள பாத்தினில் என்ன இருக்கும், மோசடித்தனம் இருக்கும் அப்படிங்கிறேன். இது என்ன மோசடித்தனம், அது வேண்டாம், ஓகேவா? அது என்னங்க நமக்கு புரியும், அது என்ன பின்னாடி இருந்துச்சு, அந்த ஒப்பந்தம் என்ன ஆச்சு, அந்த ஒப்பந்தம் ஃபாலோ பண்ணப்பட்டதா, உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுபட்டு ஒரு ஒரு ஆட்சி கீழே வந்துச்சுன்ட்டு. அது வந்து விஷயம் இல்லை. இதுவும் பாருங்க ரசூல்லா மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. இதெல்லாம் தெரிஞ்சு ரசூல்லா அவன் அந்த மக்களோட பழகணும்னா ரசூல்லா எவ்வளோ வேணும், பொறுமை வேணும்னு நினச்சி பாருங்க. ரசூல்லா சொல்கிறாங்களே, எனக்கு தெரிஞ்சது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் சிரிக்க மாட்டீங்கன்ட்டு. இப்போ இந்த மோசடி பண்ண ஆட்கள்லாம் ரசூல்லா கூட தான் இருக்கிறாங்க. அவங்களோட டெய்லி பார்த்து சிரித்து பேசி பழகுறனா எவ்வளோ எவ்வளோ இதாக இருக்கும். இந்த முன்னறிவிப்புகளை வெயிட்டு தாங்கிறது எவ்வளோ கஷ்டம் ரசூல்லா நினச்சி பாருங்க. அந்த அந்த ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு எப்படி கரு கருக்குன்னு இருந்திருக்கும், இவங்கெல்லாம் இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க, நான் போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்னென்ன பண்ண போகிறாங்க. ஆனால் அதை ரசூல்லா எதையுமே பொருட்படுத்தலை. அப்போது அதுக்கப்புறம் கேட்குறாங்க, அந்த அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கலீஃபா அப்படின்னு சொல்லி பூமியில் யாராவது இருந்தால் அவரை பிடிச்சிக்கங்க, கலீஃபான்னு ஒருத்தர் இருந்தால் அவரை பிடிச்சிங்கங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மர வேற யாராவது பிடிச்சிக்கிட்டு இருந்துங்க, யார் கூடவும் சேராதிங்க, குரூப்பில் எந்த குரூப்லையும் போய் சேராதீங்கிறாங்க. அதுக்கப்புறம் கலீஃபா கிலாஃபத் இல்லாமல் போயிருங்கிறத ரசூலா அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. பிறகு என்ன அப்படிங்கிறாங்க, தஜ்ஜால் வெளிப்படுவாங்க. அப்போ தஜ்ஜால் வெளிப்படுதல் அப்பயே ஆயிடுச்சு பாருங்க. தஜ்ஜால் வந்து இறுதி காலகட்டத்தில் அப்படி இல்லை, தஜ்ஜால்லாம் அப்போ கிலாஃபத் இல்லாமல் போயிருச்சுனாலே தஜ்ஜால் வெளியே இருக்கான்னு அர்த்தம். அதில் கூட ஒரு ஆலிம் சொல்லுவார், தஜ்ஜாலுடைய முதல் தாக்குதலே எது அப்படின்னா மன்னராட்சியும் கிலாஃபத்தும் ஒன்றுங்கிறது தான். கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க, குழப்பம் தானே. அந்த குழப்பத்துக்கு இன்னி வரைக்கும் இந்த உம்மத்து சமாதியாகி கிடக்குது. இன்னும் அதை அதை பிரித்து பார்த்து அதை சரி பண்ண அதெல்லாம் ஒன்றும் போகவே முடியல. ஸோ இது ஒரு முக்கியமான மேட்ரு. என்னன்னா அந்த ரெண்டு மகத்தான சக்திகள் அப்படிங்கிற அசீம்.